என் பேர் சரண் வித்யா பாப்பா பேர் கனிஷ்கா நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம் பாப்பாவுக்கு வந்து மூணு வயசு இருக்கும்போது டாக்டர் கிட்டே போனால் அவங்க சரியாக பேசலை செக் பண்ணி தான் தெரிஞ்சுது காது கேட்கல ரெண்டு காதுமே கேட்கல அப்படிங்கிறது தெரிஞ்சுது அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் போனோம் அங்கே வந்து இந்த காக்லர் இன்ஃப்ளன் சர்ஜரி பண்ணுறக்கு வந்து செவன்டீன் தௌசண்ட் செவன்டீன் லேக்ஸ் டு எயிட்டீன் லேக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அது பண்ணிவிட்டு ஒன் இயர் வந்து ஆடிட் ஆடிட்வெரிபிள் தெரப்பி கொடுக்கணும் அந்த தெரப்பிக்கு டூ லேக்குக்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படி இருக்கும்போது தான் ஒரு டாக்டர் சொன்னாங்க இது வந்து கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க காப்பீட்டு திட்டத்தை மூலிமா பண்ணிக்கலாம் கலைஞர் காப்பீட்டுத் திட்டத்தை மூலயமா நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நாங்கள் அங்கே போனோம் எல்லாமே அவங்க எங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க ஆக்சுவலாக சர்ஜரியிலையும் ஒரு சின்ன இஷ்யூ இருந்தது டாக்டர் வந்து பண்ணினாலுமே நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க ஆனால் ஜிஹெச்சில் வந்து அதே அதே தான் சொன்னாங்க பட் என்ன சொன்னாங்கன்னா இது பெண் குழந்தையாக இருக்கிறதுனால நம்ம அப்படி விட முடியாது நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க பண்ணி ஒன் இயர் ஃப்ரீயாகவே வெர்பல் தெரப்பியும் கொடுத்தாங்க இன்றைக்கி வந்து கனிஷ்கா நல்லா பேசுகிறாங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க நார்மல் ஸ்கூலில் படிக்கிறாங்க இன்னைக்கு கோபுள் தெரப்பி மூலமாக கனிஷ்கா நீங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுறீங்களா சொல்லுங்க பிளீஸ் இப்போ நல்லா ஸ்கூலுக்கு போறேன் நான் நல்லா படிக்கிறேன் சூப்பராக படிக்கிறேன் கோயம்புத்தூரில் உங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க நீங்கள் பாட்டு பாடுவீங்கன்னு கேள்வி பாட்டு பாடுவீங்களா பாட்டு பாடுவீங்களா ரெண்டு வரி பாடலாமா ஆ பாடுங்க என்ன பாட்டு பாட போறீங்க பாடுங்க ஆலமலத்துல விளையாட்டு அணிலே அணிலே கை தட்டு குக்கு குக்கு குயின் பாட்டு கொஞ்சம் கிளியே தலையாட்டு குக்கு கட்டி குடங்கே வாலாட்டு சின்ன முயலை மேலே கொட்டு சிங்க குட்டியே தாளம் தட்டு எல்லாருக்கிட்ட ஆறுக்கிட்ட ஏழிலோ பாடிக்கிட்ட ஒண்டா கட்ட சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு ஓடி வாங்க this is huge this Achim. is big

ரொம்ப தேங்க்ஸ் தெளிக்கிறேன் நான் ஜிஹெச்ல வந்து சரவணன் சார் அலி சுல்தான் சார் தீம் தான் சார் இவ்ளோ சப்போர்ட் பண்ணாங்க அவங்களுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் பண்ண முடியாது நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் பண்ணவே முடியாதுன்னு சொல்ல சான்ஸ் இருந்தும் ஒரு பர்சன்டேஜ் நாங்க ட்ரை பண்றோம் இது பெண் குழந்தை நாங்க ட்ரை பண்ணுவோம்னு பண்ணாங்க அவங்களுக்கு தான் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் கோயம்புத்தூர் ஜிஹெச் கோயம்புத்தூர் ஜிஹெச் அரசு மருத்துவர்களுடைய பங்கு ரொம்ப பெருசு

அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய தேங்க்யூ பூங்குடிம்மா நீங்கள் சொல்லுங்கள் என்னுடைய பேர் பூங்குடி என் ஊர் வந்து கொடகரை நாங்கள் வந்து மலைவாழ் மக்கள் நான் எட்டாம் கிளாஸ் வரை படிச்சிருக்கேன் எனக்கு வந்து இருபத்தி மூணில் ஸ்டோக் ஆயிடுச்சு என்னால் படுத்து படிக்காதான் இருந்தேன் என்னால் எழ கூட முக்கியம் நிற்க முடியல எழ முடியல உட்கார முடியல அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்கள் வீட்டுக்கார் எங்கள் மாமனார் எங்கள் அத்தை எல்லோரும் கஷ்டப்பட்டாங்க என் மருமங்க இப்படி ஆகிட்டாள் எப்படி இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க அப்போ வந்த நிமிஷத்தில் வந்து மக்களை தேடி மருத்துவம் அந்த ஸ்கீம்லேருந்து ஒரு சார் சூரிய சார்ன்றவங்க வந்தாங்க வந்த நீ வாழ்க்கையை உன் கையில் தராமா நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி என் கூட பேசினாங்க என் குடும்பத்துக்கிட்ட பேசினாங்க பேசி அப்புறம் எனக்காக கைக்கான பயிற்சியும் கொடுத்தாங்க கால்கான பயிற்சியும் கொடுத்தாங்க இப்போ எனக்கு இப்போ அந்த மாதிரி செஞ்சதுனால இப்போ என் வாழ்க்கையே மாறிடுச்சு இப்போ நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ நான் நல்ல நிலைமையில் வந்துவிட்டேன் என் குடும்பமே நல்லா இருக்குது என் வாழ்க்கையை இப்போ என் கையில் வந்து மறைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அந்த சூர்யா சார் எங்கே இருக்காங்க சார்டு மை கொடுங்க ஆக்சுவலா அம்மா சொல்லும்போது நடக்கவே முடியாம ரொம்ப சிரமமான கண்டிஷன்ல இருந்தேன் அப்படின்னா முதல்ல வரும் பொழுது அவங்களுக்கு என்ன சிரமம் இருந்தது அவங்க வீட்ல எப்படி இருந்தாங்க இப்ப அவங்க நல்ல நிலைமையில பார்க்க முடியுது பட் தொடக்க நிலை எப்படியாக இருந்துச்சு அரசு முகாம் எப்படி அதுக்காக உதவுச்சு ஆமாங்க சார் என்னோடய பெயர் வந்து சூர்யாங்க சார் நான் வந்து ஏன்மாரி மருத்துவராக இருக்கேன் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்கேன் மக்களை தேடி மருத்துவமில்ல என்னோடய வட்டாரம் வந்து தள்ளிங்க சார் அதில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா யங் ஸ்ட்ரோக்குங்க சார் இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது இவங்களுக்கு ஸோ லெஃப்ட் சைடு வந்து கம்ப்ளீட்டாக பேரலைஸ் ஆகிடுச்சிங்க சார் அவங்க வந்து பெட்டிடனாக இருந்துருக்கிறாங்க ஸோ இவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய மருத்துவ வசதிகள்லாம் நம்ம அவங்க செலவு பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ வசதிகள்லாம் இவங்கக்கிட்ட கிடையாது ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து இவங்க இருக்கிறது வந்து எல்லாமே யானை காடுங்க சார் ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து மந்த்லி மந்த்ஸ் இவங்களுக்கு எல்லாமே போயிட்டு இவங்களுக்குண்டான ட்ரெயிட்ரெண்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கணுமோ எந்த பவர்லேருந்து ஆரம்பிக்கணுமோ ஒவ்வொன்றா இவங்களுக்கு பொறுமையாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்களும் பண்ணி இவங்களை எல்லாமே பண்ண வச்சதுனால இன்றைக்கி வந்து படுத்து படிக்க இருக்கிறவங்க வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து பக்கத்தில் இருக்கிற ப்ரைமரி ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க சார் இப்போ அந்தளவுக்கு இவங்களை வந்து நாங்கள் வந்து இது பண்ணி விட்ருக்கோங்க சார் மக்களை தேடி மருத்துவம் ஸ்கீம் மூலமாக ஸோ வீட்டில் சும்மா இருந்தவங்க இப்போ பக்கத்தில் இருக்கிற வாலண்ட்ரியாக போய் நான் குழந்தைங்களுக்கு என்னால் முடிஞ்சதை தரேன் அப்படின்ட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ஸ்கூலில் போய் இப்போ அவங்க டீச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க சார் குழந்தைங்களுக்கு இப்போ அவங்க டீச்சராக இருக்காங்க முடிவே முடியாது அப்படின்னு இருந்தவங்க இன்றைக்கி போய் பல மாணவ மாணவிகளுடைய கனவை நிஜமாக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தடல் டு யூ டாக்டர் இன்னொரு மிகப்பெரிய கைத்தட்டல் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா மலைவாழ் பகுதியில் ரொம்ப ரொம்ப கடினமான சூழலில் தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி அங்கே போய் மக்களிடம் அதை சேர்க்கணும் அந்த மருத்துவம் அப்படின்னு நினச்ச அரசுக்கும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகள் அண்ட் தேங்க்யூ டாக்டர் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிரியேட்டிங் தட் மேஜிக் அப்படின்னு தான் சொல்லுவேன் அண்ட் ஆக்சுவலாக எப்போ வந்து ஒரு நாட்டில் மருத்துவம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க டோர் ஸ்டெப்புக்கு அவங்களுடைய கால் பக்கத்திலேயே ஒரு மருத்துவம் போகும்போது தான் அந்த மருத்துவம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க அப்படி மக்கள் எங்கே இருக்காங்களோ அவங்க வந்து நிலத்தில் இருந்தாலும் சரி இல்லை மழையில் இருந்தாலும் சரி இல்லை காடுகளில் இருந்தாலும் சரி அவர்களை நோக்கி போகுன்னு போகக்கூடிய திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் ஒரு அருமையான திட்டம் அதில் பார்த்த ஒரு பயனாளி தான் நம்ம பார்க்குறோம்